Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணணும். அப்புறம் உங்களோட name, father name, date of birth, village of birth, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். மொத்தம் 2 பேஜஸ்ஸு. நீங்கள் வந்து ஈஸியாக உங்களோட டீட்டெயில்ஸை வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஓகேவா? இப்போ என்னென்ன போஸ்ட்டுக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெட்டு டெக்னிக்கலில், அப்புறம் வந்து இன்னொரு ஹெட்டு கேட்டிருக்காங்க மார்க்கெட்டிங்கில். ஓகேவா? இப்போ வந்து ஹெட்டு டெக்னிக்கலுக்கு வந்து ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல்லையோ இல்லை கெமிக்கல்லையோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்லேயோ நீங்கள் வந்து படிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மினிமம் வந்து 10 to 15 years experience வந்து கேட்குறாங்க மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில். அதே மாதிரி சீனியர் லெவல் சிமெண்ட் இண்டஸ்ட்ரியில் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? மேக்ஸிமம் நீங்கள் 62 வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இதுக்கு மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா 2.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரலாம். அதே மாதிரி 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மார்க்கெட்டிங்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா MBA கேட்டிருக்காங்க. மினிமம் 10 to 15 years மார்க்கெட்டிங்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 55 வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா 2.25 லட்சத்துலேருந்து மேக்ஸிமம் 2.75 லட்சம் வரலாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவும் 2 இயர்ஸ் இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்லேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸான மெம்பர்ஸுக்கு இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல சேலரி தான். ஓகேவா? நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, the manager, Tamil Nadu cement corporation limited, 5th floor, Aavin இல்லம், நந்தனம், சென்னை. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ், எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த ஜாப் சூட் ஆகலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.